நாங்கள் அனுப்புகிற வீடியோஸ் உங்களை வந்து அடையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
உங்க அப்பா காணாம தராரா, வாடா காசு தராரா, ரெண்டு ரூபா வாங்கிட்டு போறான். ஹலோ ஹலோ, அடுத்த போட்டி அடுத்த அடுத்த போட்டி தம்பி, அடுத்த போட்டி யாரு? அடுத்து நத்தம் ஜல்லிக்கட்டு பேரவை, அதனை எதிர்த்து B O C sports club S V Mangalam.
அதனைத் தொடர்ந்து புதுச்சுக்காம்பட்டி அணியினர் திருத்தாணி கருப்பர் நெய்வாசல் அணியினர். அடுத்தடுத்த சுற்றுகள் அறிவிக்கப்பட்டன.
அண்ணா ரெண்டு ரவுண்ட் அறிவிச்சிட்டோம், உள்ள வாங்க. அடுத்தடுத்து அடுத்தபடியாக நத்தம் ஜல்லிக்கட்டு பேரவை, அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய எஸ் வி மங்கலம் அணிகள் தயாராக ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
குழு அண்ணா விளாண்டாங்களா? ஜெயிச்சாங்களா இல்லையா? ஒரு மூணு ரவுண்டு ஜெயிச்சிருக்காங்க. இல்லை இல்லை செகண்ட் ரவுண்டு ஜெயிச்சிட்டாங்க, நான் பார்க்கல. மூணாவது ரவுண்டு ஜெயிச்சிருக்காங்களா? அவங்க மூணாவது ரவுண்டு வராங்க.
எங்களுக்கு கேட்டவுடன் இல்லை என்று சொல்லாமல் சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றி.
இருக்காங்கடா, இருக்காங்க, பார்த்தேன்.
அவங்க ஊருக்கு அவங்க கொடுக்கலையா?
ஆ யாரு?
அவங்க ஊருக்கு கொடுக்கவே இல்லை. ஏன் நம்ம ஊருக்கு விளையாடுறாங்க?
நம்ம ஊருக்கு விளாட்றாங்க அவங்க. அவங்க நம்ம பேரை போட டிகேஎஸ்ன்னு சொல்லி போட்டு போட்டு மணமதிப்பட்டி சொல்லி போட்டு பேரை போட்டு
சொக்கலிங்கபுரம் நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படும் மாபெரும் கபடி திருவிழா.
பெஸ்ட் அப்படின்னு பேசி நீங்கள் வந்து போடுங்க அப்படின்னு.
ஃபைனலில் பேசிக்கோங்க.
ம் நல்லா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. டாட்டா சும்மா நிற்கிறாங்க.
உள்ளூர் நம்ம அங்கே வந்து ஒரு ஊர் கபடி அடுத்த வாரம் வந்து இங்கே வந்து
ஆரியூர்பட்டி ஒன்று,
மூணு ரவுண்டு செஞ்சுருக்காங்க. நான் நீங்கள் பா பார்த்தேடா ஒரு ரவுண்டு.
தேர்ட் ரைட் ஆரியூர்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
காலையில்
ஆரியூர்பட்டி அணியினருக்கு third raid do or die.
Third round வரல. இதில் கழிச்சு தேர்டு போட்டு ஃபைனல் போடுவாங்க.
அமுக்கரண்டா ஒரு புள்ளி ஆரியூர்பட்டி.
ஆரியூர்பட்டி இரண்டு, பொன்னமராவதி புள்ளிகள் ஏற்று ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
போனஸ் வச்சா பாயிண்ட் வச்சு நல்லா இருக்கும். ரோசத்து போனஸ்
இதனைத் தொடர்ந்து நத்தம் ஜல்லிக்கட்டு பேரவை, அதனை எதிர்த்து எஸ் வி மங்கலம் அணிகள் தயாராக சூப்பர்.
அண்ணே அடுத்த ரவுண்ட்
நமது ஆடுகளத்தில் களமிறங்க வருமாறு உங்களை வேண்டி விரும்பி அழைக்கின்றோம்.
தேர்ட் ரைட் பொன்னமராவதி அணியினருக்கு தேர்ட் ரைட். வெள்ளாரிப்பட்டி மணி அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் அவர்களுக்கான மரியாதை மரியாதை செலுத்தும் விதமாக பொன்னாடை பொறுத்து கௌரவிக்கப்படுகிறது.
வெள்ளினிப்பட்டி வெள்ளினிப்பட்டி மணி அண்ணனை அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் ஸ்டேஜுக்கு முன்புறம் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அண்ணனுக்கு பொன்னாடை பத்துங்க.
இல்லடா உள்ளே
கமிட்டி கையை தட்டுங்கப்பா, கையை தட்டுங்க, ஆரவாரம் செய்யுங்கள்.
சார்ரா. முன்னாள் கபடி ஆட்டக்காரர்
முன்னாள் கபடி வீரர் அவர்களுக்கு நேதா ஸ்போர்ட்ஸ் கிளப்பால் பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறோம்.
அண்ணே கொஞ்சம் முன்னாடி எல்லாம் உட்காந்துருங்க தயவுசெய்து, ஓரமா தெரியல
நாங்களாம் சின்ன பிள்ளை இருந்தா ஆடும்போது எங்களுக்கு தெரியும். அரையா சூப்பர்.
அடுத்ததாக நத்தம் ஜல்லிக்கட்டு பிறகு versus V O C sports club S C Mangalam.
Natham ஜல்லிக்கட்டு பேரவை எஸ் அணி ரெடியாகிறதா?
கொஞ்சம் காலதாமதம் பண்ணாம ரெடியா இருங்க. மேட்ச் முடிஞ்ச நிமிஷமே எல்லா டீமும் வந்த மாதிரி நீங்கள் வந்துடணும்னே.
அண்ணே, கொஞ்சம் ஸ்கோர் போர்டு எல்லாம் உட்காருங்க தயவுசெய்து.
தயவு செய்து பார்வையாளர்கள் ஓரமாக உட்கார்ந்து.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி பார்வையாளர் கொஞ்சம் உட்கார்ந்து பாருங்கண்ணே, ஃபுல்லா மறைச்சிருக்கீங்க.
One point Prashanth Ponnamaravathi ஒரு பாயிண்ட் போடுவா.
பொன்னமரா பொன்னமராவதி அணியினர் ஒரு புள்ளிகளையும் ஆரியூர்பட்டி அணியினர் நான்கு புள்ளிகளையும்.
பொன்னமராவதி ஒரு புள்ளி, அறிவிப்பட்டி நான்கு புள்ளிகள் வெற்றி பெறுகிறார்கள். பிரசாத் பொன்னமராவதி ஒரு புள்ளி, பொன்னமராவதிக்கு ஒரு புள்ளி. ரைட்டு, வெரி குட், வெரி குட். சரி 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 சரி. நிகழ்ச்சி
அண்ணே ஸ்கோர் போர்டு மட்டும் கொஞ்சம் உட்காந்துக்கிட்டீங்கன்னா தேர்ட் ரைட் பொன்னமராவதி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஆனா
ஆஹா, அருமையான புள்ளி.
அவுட் ஆஃப் பிளேயர் வெளியே போய் உட்காருங்கண்ணா.
அவுட் ஆஃப் போக பார்வையாளர்கள் அமைதியாக இருக்கின்றோம். இரு அணியுமே அருமையான அணிகள் அணிகள். ஆஹா ஆஹா.
இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணியினர் நத்தம் ஜல்லிக்கட்டு பேரவை அணியினரும் அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணியினர் V O C sports club S V Mangalam தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய புதுச்சுக்காம்பட்டி திட்டாணி கருப்பர் நெய்வாசல் தனது அணியை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான்கு மூன்று.
முதல்
மதுரை சன்கேதன் ஆடிய நான் சிறுமியாக இருக்கும் போது அண்ணன் அருமையாக பிளேயர். ஆரியூர்பட்டி நான்கு, பொன்னமராவதி மூன்று.
இதனைத் தொடர்ந்து நத்தம் ஜல்லிக்கட்டு பேரவை எஸ் வி மங்கலம் அண்ணா ரெண்டு டீம் ரெடியா இருங்க.
நத்தம் சளிக்கட்டு பேரவை அதை தொடர்ந்து அடைவது
S V Mangalam
S மகளிர் இரு அணிகளும் உடனடியாக முன்னாள் மைதானத்துக்கு கேட்டுக்கொள்கிறோம்.
S V Mangalam. அதனைத் தொடர்ந்து புது சுக்காம்பட்டி அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய திட்டாணி கருப்பர் நெய்வாசல். நான் ரெண்டு ரவுண்ட் அறிவிச்சிருக்கோம்.
மீண்டும் ஒரு ஒரு முற்றுப்புள்ளி.
இந்த ஆட்டம் முடிந்து அடுத்து விளையாடக்கூடிய நத்தம் ஜல்லிக்கட்டு பேரவை S we மங்கலம்.
time out.
அதன் அந்த ஆட்டத்தை தொடர்ந்து புது சுக்காம்பட்டி அதனை எதிர்த்து திட்டாணி கருப்பர் நெய்வாசல் அணியினர் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Third third raid Ariyurpatti அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஆட்டக்கார கவனிக்கிறோம்.
காரர்களின் கவனத்திற்கு
ஆஹா, அருமையான புள்ளி.
அருமையான புள்ளிகள் பொன்னமராவதி நான்கு. லாஸ்ட் ஃபைவ் கடைசி ஐந்து நிமிடம்.
Both team both team captain last five minute.
இரு ஆட்டக்காரர்களின் கவனத்திற்கு
ஐந்து நான்கு.
ஐந்து நிமிடம் கடைசி ஐந்து.
இரு அணியிலுமே சரித்தவர்கள் என்று மிக திறமையாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஒவ்வொரு அணிகளும் தனித்திறமையையும் தன்னுடைய அணியின் திறமையையும் இங்கே காட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆறு நான்கு. உங்களுக்கு மைக் செட்டு கடைசி நான்கு நிமிடம் ஆட்டக்காரர் கடைசி போன நிமிஷம். இவ்விழாவில் ஏற்பாடு செய்த கண்ணா பைசட் இருப்பிடம் சொக்கலிங்கபுரம் சொக்கலிங்கபுரம் மிக்க மகிழ்ச்சியோடு எங்களது அருமையான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து வைத்த கண்ணா ஆடியோஸ்க்கு நன்றி நன்றி நன்றி.
இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணியினர் நத்தம் ஜல்லிக்கட்டு பேரவை அணியினரும் B O C sports club S V Mangalam அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா நத்தா இசுமங்கலம் ரெண்டு ரெடியாங்கண்ணே. மேட்ச் முடிஞ்சு டக்குனு விளையாடணும். அரைஞ்சோம் டக்குனு விளையாடணும்.
மேட்ச் முடிஞ்சோன்னே வந்துடுவானே.
சரியா?
அடுத்த ரவுண்டு நத்தம் எஸ்வி மங்கலம். கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் மூன்று நிமிடங்களே, கடைசி மூன்று நிமிடம்.
ஆட்டக்காரர்களின் கவனத்திற்கு மூன்று நிமிடம். Third raid do or die.
Ariyur ஆரியூர்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
அது ஒரு ஆறு, பொன்னமராவதி நான்கு.
அந்த போக்கஸ் கட்டிருக்க கம்பெல்லாம் பிடிக்காதீங்கண்ணா, மேலாப்பில் தான் ஊனி வச்சிருக்கோம்.
மீண்டும் ஒரு அரியூர்
Third raid do or die.
ஆட்டக்காரர்களுக்கு தேர்ட் தேர்ட் விட்டுட்டா விட்டுட்டா தேர்ட் அரியூருக்கு ஒரு புள்ளி. ஆறு ஏழு ஏழு பொன்னமராவதி நான்கு. சாரி சாரி பொன்னமராவதி எட்டு, அரியூர் எட்டு, பொன்னமராவதி நான்கு. கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
ஆட்டக்காரர்களுக்கு கடைசி நிமிடம்.
ஆனா அந்த போக்கஸ் கம்பு கம்பு எழுத மாதிரி இருக்கு, அதெல்லாம் பிடிக்காதீங்கண்ணா.
கம்ப கொஞ்சம் தொங்காதீங்க தயவுசெய்து. தம்பி கம்ப கொஞ்சம் தொங்காதப்பா, கம்பம் தொங்காத. டமாட்டோ பாலை வந்து கைமா தொங்காதீங்க. வந்து
நத்தம் எஸ்வி மங்கலம் ரெடியா இருங்க, ஆடுகளத்தை நோக்கி வருகை தாருங்கள். இந்த ரவுண்ட் முடிந்த மறுகணமே.
புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? ஆஹா, அருமையா ஆடுகிறார் களத்துல. புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? இரு அணியுமே சலித்தவர்கள் அருமையாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து பார்வையாளர்கள் கொஞ்சம் ஓரமாக. பிரபல மாடுபிடி வீரர் கடைசி ஒரு நிமிடம். பிரபல மாடுபிடி வீரர் பிரபாகரன் அவர்கள் அவர்கள் மிக சிறப்பாக இன்றைக்கு எங்களுக்கு பணியாடி கொண்டிருக்கிறார். நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் நன்றி நன்றி என்று வணக்கம் தெரிவிக்கிறோம். இந்நேரத்தை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்து எங்க ஊரில் வடமாடு மஞ்சள் நடந்து என்று பிரபல மாடுபிடி வீரர் பிரபாகரன் தெரிவித்துக் கொண்டார். சத்யராஜ் பிரபல கபடி வீரர் அவரும் அவரும் கழக கண்மணி பிரபாகரன் மாடு வீரர்கள் இருவரும் சேர்ந்து வடமாடு வந்து அந்த நிகழ்ச்சிக்கு கணக்கப்படியாக பணிபுரிந்து வரும் கார்த்திக் அவர்களை தெரிவிக்கின்றோம். நன்றி நன்றி நன்றி. மழை மாட்டிக்கிறோம்.